1970ஆம் ஆண்டு சென்னைமருத்துவக் கல்லூரி மாணவர் விடுதியில் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் தலைமையில் பாடிய கவிதை இது. முதலில் கண்ணதாசன் அவர்களை பற்றிய ஒரு சிறிய முன்னுரை. பாரதிக்கு தாசன் என்றால் பாரதிதாசன். அவர் பாரதி போல் கவிதை நன்றாய் பாடுவார். கண்ணனுக்கு தாசன் என்றோ நீங்கள், உங்களால் கண்ணனை போல் புல்லாங்குழல் ஊத முடியுமா? குளிக்கும்போது கன்னியரின் சேலை கவர்ந்து ஓட முடியுமா? அது போகட்டும், கண்ணனை போல் வெண்ணெய் திருட முடியுமா? மரத்தில் கட்டி வைத்து மத்தால் அடித்தால் தாங்க முடியுமா? பின் ஏன் கண்ணதாசன் என்று பெயர் வைத்து கொண்டீர்கள்? அந்த காரணத்தை விளங்கச் சொல்வீர் பின்னாலே. அடுத்து மருத்துவக் கல்லூரி மாணவர்களை பற்றி ஒரு சிறிய முன்னுரை. உடல் அறுக்கும் உங்களை நான் அறுப்பேன் என்று ஒருபோதும் எண்ணாதீர், அறுக்க மாட்டேன். கரும்பு என்றன் கவிதைக்கு தோற்று போகும், கவனமுடன் கேளுங்கள், அறிவீர் பின்னால். கட்டியுள்ள கந்தலுக்கு மாற்று கந்தல் காண்பதற்கு வகையற்ற வறியோர்க்கெல்லாம் ஒட்டுகின்ற வயிறொன்றே சொந்தம், மீதி உள்ளதெல்லாம் செல்வர்க்கே உரியதென்று கொட்டுகின்ற தனி உடைமை முரசை தீயில் கொளுத்திடுவோம் இப்போதே. உழைப்போர் வாழ்வை கட்டி காப்பதை ஒன்றை குறிக்கோளாக கருதுகின்ற பொது உடைமை அரசு காண்போம். தன் வீடு தன் செல்வம் என்று சொல்லும் தரம் கெட்ட பேச்சுக்கே இடம் அங்கில்லை. தன் நாடு தன் உலகம் என்ற நோக்கில் தழைக்கின்ற நல்லுலகை என்ன சொல்வேன்? பொன்னுக்கும் பொருளுக்கும் ஆசை வைத்து போராடும் அமைச்சர்கள் அங்கே இல்லை. சொன்னாலும் விளங்காது சில பேருக்கு, சொல்லாமல் அவ்வுலகை படைப்போம் வாரீர். உண்மையன்றி பொய் பேசார் அங்கிருப்போர், உயர்வென்றும் தாழ்வென்றும் இல்லை அங்கே. பெண்ணுக்கும் ஆணைப்போல் உரிமை உண்டு, பெரியோர்க்கும் சிறியோர்க்கும் விடுதி உண்டு. தின்தோளால் பொன் கொழிக்கும் உழைப்போன் சொல்லே தெய்வத்தின் சொல் அங்கே அட்டியில்லை. கண்ணுக்கும் கருத்துக்கும் பிடித்த அந்த கனவுலகைச் சமைத்திடுவோம் வாரீரின்றே. திறமைக்கு தகுந்தாற்போல் வேலை உண்டு, தேவைக்கு தகுந்தாற்போல் வசதி உண்டு. பறவை போல் வாழ்கின்றார் அங்கே, நாளை பசிக்குணவு வேண்டுமென்று மறைப்பதில்லை. குறள் நமக்கு காட்டுகின்ற உயர்ந்த வாழ்வை குறைவின்றி கண்டிடலாம் அங்கே. இந்த குறைமலிந்த பொய் உலகை மாற்றி இன்று குறையில்லா உலகை படைப்போம் பாரீர். மதத்தாலே தெய்வத்தின் பேரால் அங்கே மக்களை ஏய்க்கின்ற கொடுமை இல்லை. விதி என்பார் வினை என்பார் இங்கே, அங்கு வெற்றி பல காண்கின்றார் புரட்சி வெல்க. கதைக்கென்றார் சாதி என்று இங்கு தூக்கு கயிறுண்டு சாதி என்றால் அங்கே. சொன்னால் கதை கதையாய் நீளும் இந்த கவிதை விட்டு கால்நொடியில் புத்துலகை சமைப்போம் பாரீர்.